அடாடாடாடா, இந்த வேப்பம்பழம் சீசன் வந்தாலும் வந்துச்சு, ஒரே வீடு முழுக்க வேப்பமுத்தாதான் இருக்கம்மா. திரும்பி இடம்லாம் வேப்பமுத்தை பிசுக்கி பிசுக்கி பிசு பிசுன்னு அங்க அங்க காய போட்டு வச்சிருக்கு. என்னத்துக்கு இப்படி கடந்து மாங்கு மாங்குன்னு பிசுக்கிட்டு அடக்க தெரியல கிழவி.
எப்படிதான் இவ்வளவுக்கு இப்படி ஊரு சவார சும்மா ஊரு சவார மனம் வரதே தெரியல. நம்ம இந்த காலத்துலயும் உழைச்சி த சம்பாதிக்கணும்னு நினைக்கும்.
நம்ம மாமியா கிழவி நம்மளை தான் சாட்ட மாட்டையா திட்டுது. இப்ப இதை சும்மா விடப்படாது.
ம், அவளுக்கு வந்திருக்க வாழ்வு அப்படி.
இங்க பாருங்கத்தே, உங்களை யாரும் ஒண்ணுங்க வேப்பமுத்தை பறக்கிதான் ஆகணும்னுங்க ஒருத்தர் உங்களை கட்டாயப்படுத்தல. நீங்களா கொழுப்பெடுத்து போய் காடு காடா மேடு மேடா ஏறி ஏறி வேப்பமுத்து பறக்கிறீன்னு நானும் வேப்பமுத்து பறக்க போகணுமோ? உங்களை யாரு இப்ப வேப்பம்பழத்தை பறக்கி இப்படி பிசுக்கி காய வைக்க சொன்னது? எங்க திண்ணையில உட்கார முடியல. உட்கார இடம் பூரா அங்கன அங்கன பிசுக்கி பிசுக்கி வச்சு நான் தெரியாம உட்கார்ந்து என் துணிமணி பூரா பிசு பிசுன்னு ஆகி போகுது. எந்த பக்கம் திரும்பினாலும் வேப்பமுத்து. கொல்லைக்கு போனா கொல்லைக்கு போயிட்டு வந்தாலும் இல்ல, எங்கேயாவது கொறிச்சு போட்டிருக்க முத்தத்துக்கு பறக்கி கொண்டு எங்கனா வாசல்ல தூக்கி போட்டு வச்சிருக்காரு. எந்த பக்கம் திரும்பினாலும் முத்தாதான் கிடக்கு. அந்தால பெருக்கி அள்ளி அந்தால குப்பையில கொண்டு போட்டுடலாமான்னு தான் இருக்கும். வேற சரி மனக்கட்டி கிளவி வந்து பறக்கி கொண்டு போட்டிருக்கேன்ட்டு நானும் விட்டுட்டு இருக்கேன்.
ஏலா, ஒவ்வொரு முத்தம் விலை என்ன தெரியுமா? கிலோ நூற்றம்பது ரூபாய்க்கு எடுக்கான். புஷ்பம் அவ ஒரு லட்ச ரூபா சேர்த்து ரூபா போல இருக்கு வேப்பமுத்து பறக்கியே. அவளை கிட்ட நான் ஒரு பத்து பதினஞ்சு கிலோ அதிகமாக எடுத்தே ஆகணும்னு நான் காடு மேடெல்லாம் பறக்கி கொண்டு போட்டு வச்சிருக்கேன். முத்தக்கிட்ட அள்ளி குப்பையில போட்டு தொலைஞ்சிடாத, பியாதி எடுப்பால.
என்னது, வேப்பமுத்து பறக்கி ஒரு லட்சம் எடுக்குதா?
ஆமாடா, வியாப்பமுத்தோட அருமை தெரியாம நீ திரியா. சும்மா ஊரு சவாரிக்கிட்டு இருக்கிறதுக்கு நாலு தெருவு போய் வியாப்பமுத்து பறக்கனாலே ஒரு நாலு கிலோ சேர்ந்துரும். ஒரு கிலோ எவ்வளவு விலை நினைக்க? நூற்றம்பது ரூபா. சும்மா தருவானா? வியாப்பமுத்தை எடுத்து பழத்தை பிசுக்கி பாரு. நான் அங்க எதுக்கு இப்படி காடெல்லாம் நான் காய வச்சுக்கிட்டு இருக்கேன்? அங்கே மூட்டை ரெண்டு மூட்டை சேர்த்துட்டேன். அதுக்குள்ள அதை வியாபாரிட்ட கொடுத்தேன்னா லம்பா காசு தருவான்.
அடாடா, இந்த விஷயம் எனக்கு தெரியாம போச்சே. நான் ஏதோ பத்து ரூபா இருபது ரூபா தருவானா இருக்கும், எதுக்கு போட்டு இதை பறக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டுல நான் இதை பறக்காம இருக்கேன். இது முதைய தெரிஞ்சிருந்தா நான் காடு மாடெல்லாம் போய் பறக்கிருப்பேன்னு. அங்க ரோட்ல எல்லாம் அனாமுத்தெல்லாம் கிடக்க அவ்வளவு வேப்பம்பழமும்.
போலா, முத போய் வியாப்பம்பழத்தை பறக்கு. வீடு வீடா போய் குரங்கு கணக்க குத்திச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கிறதுக்கு நாலு வியாப்பமுத்தை பறக்குனாலும் காசு கிடைக்கும். ஏதோ ஒரு ஒரு மாசத்துக்கு அந்த ஹோட்டலை திறந்து வச்சுக்கிட்டு மினிக்கிட்டு இருந்தா அதுக்கப்புறம் அதை அந்த ஆளை போட்டுட்டான்.
அதை விடுங்கத்தே, இப்ப வேப்பம்பழம் கதைக்கு வாங்க. அப்ப வேப்பம்பழம் பறக்கணும்னா நல்ல காசுங்கில, அப்ப நான் பறக்கி தரேன், விற்கிறதுல எனக்கு பாதி தந்துடணும்.
ஆ, இந்த கதையெல்லாம் ஆகாது. நான் ஏகப்பட்டது ஏற்கனவே பறக்கி வச்சிருக்கேன். அதில் பங்கு கேட்டால் அதுலலாம் நான் தரமாட்டேன். அது எனக்கு காசு வேணா என் மொபைலுக்கு அர்ஜென்ட்டுக்கு நான் கொடுப்பேன், வாங்குவேன். அது என் மொபைலுக்கு கொடுக்கறதுக்கு நான் வச்சிருக்கேன். நீ வேணா நீ தனியாக பறக்கி வித்துக்க.
ம் சோறு போட்டு பாக்குது நாங்க, காசை கொண்டு போய் கொடுக்கறது அங்கேயா. இது நல்ல கதையா இருக்க. சரி கிழவி, உனக்கு எனக்கும் தான் போட்டி. உன்னை விட நான் அதிகமா பழத்தை பறக்கி நான் காய வச்சு முத்தெடுத்து வித்து காட்டுறேன் பாரு.
பாப்போலா பாப்போம், நீயா நானான்னு.
நைட்டோட நைட்டா இது பறக்கி வச்சிருக்க முத்தெல்லாம் காய வச்சு எடுத்து வச்சு முத்தெல்லாம் நம்ம ஆட்டையை போட்டுறணும். முத வேலையா பெரிய பொண்ணுகிட்ட சொல்லி வேப்ப முத்து பறக்க கிளம்பிட வேண்டியதுதான். வேப்பம்பழம் சீசன் வந்துருச்சுன்னா பாத்ரூம் வாளி கப்பு மூடி எல்லாத்தையும் தூக்கிக்கிட்டு நாங்க வேப்பம்பழம் பறக்க இப்படிதான் கிளம்பிடுவோம்.
என்கிட்டே சவால் உடியா சவாலு, நீயா நானான்னு பாத்துருவோம்.
பாரு, நாங்க வெயிலுக்குள்ள கிடந்து ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன், இவன் நல்லா அங்க மரத்து நல்லா சொகுசா தூங்கிக்கிட்டு இருக்கானே. ஏலே சங்கரு, ஏ இவனா சங்கரு, எந்திரி
ஆ பஸ்ஸே வாங்க பஸ்ஸே. என்ன பஸ்ஸே ஆட்டெல்லாம் மேய்ச்சிட்டீங்களா?
எந்திரில முத.
வாங்க பாஸே, வந்து இப்படி நல்லா கொஞ்ச நேரம் உட்காருங்க.
என்னத்த உட்கார்றது, மண்டை காயுதுலே.
என்ன பாஸ் பிரச்சனை இப்போ உங்களுக்கு?
இல்ல உன்னால எப்படில இப்படி நிம்மதியா தூங்க முடியுது? நம்ம வேலை பொழப்ப பார்க்காம இதெல்லாம் ஒரு வேலையால ஆடு மாடு மேய்க்குது.
பாஸ் நமக்கு மூணு வேளை சோறு கிடைக்குது, நல்லா நிம்மதியாக மரத்துக்கு நல்லா தூங்குறோம். இந்த ஆட்டையும் மாட்டையும் பாருங்க, அங்கே இங்கே பற்றி விட்டுட்டா மேய கண்ட இடத்துல மேயிட்டுன்னு விட்டுட்டு நம்ம பாட்டுக்கு பத்திட்டு போகிறது மட்டும்தான் வேலை. இதுக்கு எதுக்கு பாஸ் நம்ம வருத்தப்படணும்? நிம்மதியாக ரெஸ்ட் எடுக்கணுமே. நான் அங்கங்கே மரத்து பக்கத்தில் கட்டி போட்டுட்டேன். அதனால் மாடு எல்லாம் அங்கங்கன்னா சுற்றி இருக்க இடத்துல தான் மேயும். நம்ம கண்ணை தப்பி எங்கேயும் போகாது. சாயங்காலம் வீட்டுக்கு போகும்போது பற்றிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். நீங்கள் ஆடை எங்கே பாஸ் விட்டீங்க?
ஆட்டை நான் அந்த பக்கம் தோட்டத்துல தான் விட்டுருக்கேன், மேய்ஞ்சிட்டு அடக்கு.
வேற எங்கேயாவது போயிட போது பாஸ், வேற ஆட்டை திருடி வித்துட்டேன்னு சொல்லி பஞ்சாயத்து பண்ணிட போறாங்க பார்த்து.
போனா போட்டுடா, கடுப்பா இருக்கு.
ஐயோ பாஸ், ஏதாவது ஒரு மரத்து முட்டுக்குள்ள கட்டி கட்டி போடுங்க பாஸ், அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு அடக்கம். என்னைய பாருங்க, நான் அங்கே பக்கத்தில் தான் அந்த மாமரத்து பக்கத்தில் கட்டி போட்டு வச்சிருக்கேன். அங்கே ஒரு மாட்டு வண்டி கிடக்கல, அங்கே தான் கட்டி போட்டு வச்சிருக்கேன். மாடு அங்கே தான் கிடக்கு. நான் நல்லா அங்கே நல்லா கிடந்து தூங்குறேன். நல்லா தூக்கம், காற்று நல்லா ஜம்முன்னு வருது. ஆடி காற்று நல்லா அம்மியே பறக்கும்பாங்களா, அந்த மாதிரி காற்று இப்பயும் ஜம்முன்னு அடிக்குது.
தெரியுதுல நீ நிம்மதியா தூங்குறேன்னு தெரியுது.
சரி பாஸு, கஞ்சி கொண்டு வந்தோம்ல, வாளியில கஞ்சி இருக்கு, எடுத்துட்டு வரட்டுமா? சாப்பிடுவோமா?
ஆமா, காலையில கொஞ்சம் கூழு குடிச்சோம், இப்போ எனக்கு பசிக்கிற மாதிரி தான் இருக்கு. கஞ்சி எடுத்துட்டு வரியா? அப்ப குடிப்போம்.
இந்தா இருங்க பாஸ், எடுத்துட்டு வரேன். கஞ்சி குடிச்சிட்டு மறுபடியும் ஒரு தூக்கம் தூங்கி எந்திக்கணும்.
இல்லை, அந்த பொம்பளை ஓனர் பொம்பளை வந்துற போது வந்து பாத்துச்சுன்னா என்ன இவனும் படுத்து கிடக்கானு ஆடு மாடை மேய்க்காமன்னு சொல்லி ஏதாவது வில்லங்கமாயிர போதுல, கவனமாயிரு.
பாஸு, இனிமேலாம் அந்த பொம்பளை நம்மளை தேடி வராது. உங்களுக்கு சோறு இருக்கிறலாம் நீங்கள் கொண்டு வரண்டா, நானே வந்து வாங்கிக்கிட்டேன்னு இருக்கேன். அதனால ஒரு பழைய சைக்கிள் ஏற்பாடு பண்ணுறேன்னு இருக்கு நமக்கு. ஒரு பழைய சைக்கிள் இருந்துன்னு வைங்க, ஜல்லுன்னு அழுத்திக்கிட்டு போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்துடலாம்.
அதுவும் சரிதால, ஆத்திர அவசரத்துக்கு நம்மளும் யூஸ் பண்ணிக்கிடலாம். கொஞ்ச நாளைக்கு நம்ம இப்படியே அழு அடக்கி வாசிச்சாதான் ஒரு நாள் ஒரு நல்ல நேரமா பார்த்து நம்ம நகை கையில திருடிட்டு ஓட முடியும்.
பாஸு, நம்ம நகையை திருடிட்டு போய் எங்கனா போய் விற்று எங்கேயும் மாட்டிக்கிட்டு கையங்களவும் மாட்டிக்கிட்டு ஜெயிலுக்கு போகிறதுக்கு பதிலாக இப்படியே நம்ம நல்ல சோறு தின்னுக்கிட்டு அப்படியே நிம்மதியாக காலத்தை ஓட்டிடலான்னு தோணுது பாஸு. அதனால் நீங்கள் நகை நட்டை திருடணும்லாம் யோசிக்காதீங்க இனிமே.
என்னல நீ இப்படி மாறிட்ட?
உண்மையை தான் பாஸு சொல்கிறேன். நம்ம நல்லவனா திருந்தி இப்படியே வாழ்ந்துடலாமோன்னு தோணுது எனக்கு என்னமோ.
ஆனா எனக்கு இது பிடிக்கல, எனக்கு இது பிடிக்கவே இல்லை.
பாஸு, உங்களுக்கே போக போக பழகிரும் பாருங்க. சரி, நான் இப்போதைக்கே கஞ்சி எடுத்துட்டு வரேன், நம்ம கஞ்சி குடிப்போம்.
இவன் திருந்தினா திருந்திட்டு போறான், ஆனா நான் திருந்த மாட்டேன். எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சுனா அன்னைக்கு நான் நகையை ஆட்டையை போட்டுட்டு கிளம்பிக்கிட்டே இருப்பேன். இவன் வரலன்னா நமக்கு என்ன, ஒரு பங்கு மிச்சம்னு நினைச்சுக்கிட வேண்டியதுதான்.
பாசு கொஞ்சம் பொறுங்க, பட்டைக்கு ஓலை வெட்டிட்டு வந்துடுறேன். பட்டையில கஞ்சி குடிச்சா சூப்பரா இருக்கும்.
வேண்டாம்ல, எதுக்கு நேரத்தை வீண் பண்ணிக்கிட்டு இருக்க? அந்த கஞ்சியை முடியில ஊத்தி நான் வேணா முடியில குடிக்கேன், நீ வேலையோட வச்சு கஞ்சி குடி.
பஸ்ஸே அப்படிலாம் சாப்பிட்டா நல்லா இருக்காது பஸ்ஸே. பட்டை பிடிச்சிட்டு வரேன், பட்டையில ஊற்றி கஞ்சி குடிச்சாதான் நல்லா மனமா இருக்கும்.
சரி என்னமும் பண்ணு. உனக்கு வேணா பட்டையில பட்டையை பிடிச்சிட்டு வந்து ஊத்திட்டு அதுக்கப்புறம் எனக்கு தா, நான் வேலையோட வச்சு குடிக்கேன் இப்ப கஞ்ச.
என்ன பாஸ் நீங்க ஒரு ரசனையே இல்லாம இருக்கீங்க போங்க. சரி கஞ்சி இங்கே இருக்கட்டும், நான் போய் பட்டைக்கு ஓலை வெட்டிட்டு வந்துடுறேன்.
ஆமாக்கா, எனக்கு ஒண்ணு ஒண்ணா இருந்து பிசுக்கி பிசுக்கி போட்டு அந்த இதை காய வைக்கிறதுக்கு நேரம் இல்லை பார்த்துக்கிடுங்க. அதனால காலையிலே பூ மாதிரியே பெருக்கும்போது ஒரு சாக்கில் அள்ளி போட்டு வையின்னு இருந்தேன். போட்டு வச்சிருந்தா அதை அப்படியே ஊற போட்டு கொஞ்சம் அது வாடை தான் அடிக்கும், இருந்தாலும் பரவாயில்லன்னு கையை போட்டு போட்டு பனைஞ்சி எடுத்து அப்படியே தூவி காய போட்டு விட்டேன். பறவு அதை ரெண்டு சுளவு போட்டு அப்படியே புடச்சி எடுத்தாலும் போதும்ல, முத்து தனியா வந்துடும். அதனால அப்படியே தான் சும்மா முத்தத்துல போட்டு விட்டு வந்திருக்கேன் உள்ள. நான் பச்சை பழத்தெல்லாம் அப்பயே பிசுக்கி அப்பப்ப நேரம் இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் பிசுக்கி பிசுக்கி போட்டு காய வச்சு விடுவேன். இந்த காஞ்சது தான் வராது பத்தியா, அதை தான் ஊற வச்சிருக்கேன். நான் சேர்த்து நல்ல பழத்தையும் போட்டுமே அப்படியே போட்டு ஊற போட்டு அந்த பிசுக்கி எடுத்து போட்டு காய வச்சிடுறது தான். அது கொஞ்சம் ஊற வச்சா வாடை அடிச்சுக்கிட்டுலாம் இருக்கும், அது நல்லா இருக்காதே. அதனாலதான் நான் காஞ்சதை மட்டும் அப்படி பண்றது. நானும் அங்க தோட்டத்து பக்கத்துல அங்க ஏகப்பட்ட மரம் கிடக்கு. அங்க இந்த பிள்ளைல கூட்டு போய் லீவுல போய் பறக்கலாம் பறக்கலாம்னு நினைச்சா போகப்பட மாட்டேங்குது. இவ்வளவு வெயில் அடிக்கி வரமுட்டே வரமுட்டேங்காளுவ. அங்க போனா போற வழியில தான் வெயில், அங்க போன மரத்துக்குள்ள நல்லா இருக்கும். அவளை சொன்னா கேட்காண்டாங்காளுவ. அன்னைக்கு அவளை வேற காலேஜுக்கு போயிட்டு வந்த உடனே அவளை அங்க கோயிலுக்கு போய் கயிறு கட்டணும்னு சொன்னோம்ல, அதனால அங்க கூட்டிட்டு போயிட்டு வந்தேன்னா அதுவே நேரம் சரியா போச்சு. அதுக்கப்புறம் அவளை வர முடியேன்ட்டாலும் அந்தாலும் விட்டுட்டேன் நானும். நமக்கு ஒத்தையில போய் பறக்க கொஞ்சம் சங்கடமா இருக்கு. கொஞ்சம் ஆளு துணைக்கு இருந்துன்னு வையேன், கொஞ்சம் தைரியமா நம்ம பறக்க போலாம் பத்துக்க. அப்படின்னா நீங்க வந்து இவ உமாலையும் பெரிய பொண்ணையும் கூட்டு போக வேண்டியது தானே? அவளதான் எங்க கூப்பிட்டாலும் வரவாள்வல. அவளுக்கு சோறு மட்டும் கொண்டு போயிடணும், கூட கொண்டு போனா அவ பாட்டுக்கு வந்துருவாள்வல. ஆமா, இந்த வாரம் வேற அவள காலேஜுக்கு போயிட்டாலோ பத்தியா, இனிமே அவ்வளோ லீவ் இன்னைக்கு இருக்கு. அவளை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்குள்ள முத்தெல்லாம் வேற யாராவது பறக்கிட்டு போயிருவாவ. அதனால போய் இவ்வளோ கூட்டினாலும் போய் பறக்க வேண்டியதுதான். என்ன லட்சுமி சரசு ரெண்டு அங்கதான் இருக்கியலாக்கும்? தோட்டத்துக்கு கிட்டத்துக்கு பேர்ப்பீலா இருக்கும்ல நினைச்சேன். இல்லக்கா, சோறு கறியெல்லாம் காலையிலே கொடுத்து விட்டுறியது. பீடி சுத்த வேண்டிய வேலை கிடக்கு பத்தியா, பீடி கடைக்கு வேற பீடி கொண்டு போனன்ட்டு நான் வரலன்னுட்டேன். அதனால எங்க வீட்டுக்காரர் இப்போ ஒண்ணு கொண்டு போயிருவாரு, இல்லைன்னா வந்து சாப்பிட்டு போவாரு. நான் இப்ப கொண்டு போறது இல்ல பத்துக்கிடுங்க. ஆமாக்கா, எங்க வீட்டுக்காரன் சாப்பாடு காலையிலே கொண்டு போயிருவாருக்க. அவரு வேற பக்கத்து ஊர்ல ஏதோ பண்ணையா இருக்கு, அங்க உரம் வச்சுட்டு அடக்காரு. அதனால காலையிலே சாப்பாடு கொண்டு போயிருவாரு. அதனால நான் கொண்டு போறது இல்ல. அப்படியா, சரி சரி. என்னக்கா இன்னைக்கு வேலை எதுவும் இல்லையா? நல்லா சிரிச்ச முஞ்சா வந்திருக்கீல. ஆமா, இப்ப ஆடு மாடு மேய்க்கதான் ஆளு போட்டிருக்கோம்ல, அதனால அவனை போய் மேய்ச்சிட்டு வந்துருவானுவேன். அதனால நம்ம இப்ப ஃப்ரீ தான் கொஞ்சம். ஆமா ஆமா, கேள்விப்பட்டேன். அந்த திருட்டு பயல்களெல்லாம் பெரிய பொண்ணு இவெல்லாம் உமாலும் வேலைக்கு சேர்த்து விட்டுருக்காள்வல உங்ககிட்ட.
ஆமா, அவனால நினைச்சா கொஞ்சம் பயமா தான் இருக்கு. அவங்கள நம்பி ஆடு மாடை கொடுக்க வேற அவனு வயிற்று பொழப்புக்காண்டி நாங்க இப்படி செஞ்சுட்டோம், இனிமே இந்த மாதிரிலாம் செய்ய மாட்டோம், ஒரு வேலை கொடுங்க, ஒரு வாய்ப்பு தாங்கன்னு நானுவேன். சரின்னு அவனு மேல நம்பிக்கை வச்சு கொடுத்துருக்கு. பாப்போம் எங்க பேர போறானுவேன். அதுவும் சரிதான். வாங்கக்கா உட்காருங்க. ஆமா, உங்க கூட்டத்துல ஆளு குறையுதே, மத்தெல்லாம் எங்க ஆளை காணோம்? பெரிய பொண்ணையும் உமாலையும் கேக்குறீல்ல? ஆமா, அவள வீட்டுல இருக்க முடியாள்வல, ஒரு நேரமும் எங்கன்னா சுத்திக்கிட்டு இருப்பாள்வல, அதான் கேக்கேன். ஆமா, அவள இன்னைக்கு இன்னும் காணோம். இந்த மாமியார் வள ஏமாத்திட்டு எப்படி வரதுன்னு யோசிச்சுட்டு வீட்டுல கிடப்பாள்வலா இருக்கும். அவளுக்கு என்ன, அவ்வளோ பாட்டுக்கு எந்திரிச்சோமா தின்னமா கொட்டிக்கிட்டோமா கிளம்பி வந்தோமான்னு வர போறாளுவே. அவ்வளோ எங்க குடும்பத்தை பத்தி மாமியாரை பத்தி எல்லாம் யோசிக்க போறாளுவே. அது என்ன லட்சுமி, வேப்பமுத்தா? ஆமாக்கா, வேப்பமுத்து இப்ப நிறைய மரத்துல எல்லாம் பழுத்து பழுத்து விழுந்து கிடக்குல்ல, அதான் வேப்பமுத்து பறக்கிட்டு கிடக்கேன். நல்ல விலைக்கு போதா முத்து, நல்லா வியாபாரி வளம் அதிகமா வாரானுவேன், அதான் முத்து பறக்கி போட்டு வச்சிருக்கேன். வீட்டுல உள்ளதுதான், வேற எங்கேயும் போகல. என் பறக்கிறதுக்கு தான் போகணும், அதுக்கு தான் உள்ளதான் தேடிக்கிட்டு இருக்கேன், உள்ள ஆளை காணோம், அதான் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்படியா, சரி சரி. ஆமா, நேத்து ராத்திரி நீங்க நிலாவை பாத்தீங்களா? பார்க்கப்படாது பார்க்கப்படாதுன்னாவல, நீங்க பாத்தீங்களாடே? ஐயே, நான் பார்க்கலையே. என் வீட்டுல உள்ள பிள்ளைகளெல்லாம் வீட்டுக்குள்ள அடைச்சு போட்டேனே, வெளியேட்டி பாக்கேன்னு பூமாரியும் சதீச சன்னல் வழியே உத்து பார்த்துட்டு இருந்தாவ. ரெண்டு அடியை போட்டு சன்னல்களெல்லாம் மூடி படுக்க வச்சுட்டேன். ஒன்பது மணிக்கு மேல யாரும் வெளியே போகப்படாதுன்னு நிக்கின்னு. ஆமா, என் மோளும் ரெட் மூணு பார்க்க போறேன் ரெட் மூணு பார்க்க போறேன்னு போய் போய் நின்றுகிட்டு இருந்தா பால்கனியில. வழக்கு மாத்த எடுத்து சாத்தி உள்ள போலான்னு அனுப்பிட்டேன். ஏன் விட்டு பிள்ளைல அதெல்லாம் பார்க்கலாமா? இந்த சயின்டிஸ்ட் காலத்துல இந்த அறிவியல் காலத்துல இதெல்லாம் நம்புறியாக்குன்னு சொல்லி ஒரே கேள்வியா கேட்டு கொண்டு விட்டாளுவே என்னைய. ஏன் விட்டு பிள்ளைல தாங்க இதெல்லாம் யாராவது நம்புவாங்களா நம்புவாங்களாங்குதுவே. நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காவே, நிலாவை பாம்பு உழுங்கும், அந்த கிரகண நேரத்துல நம்ம பார்த்தோன்னா கண்ணு கெட்டு போவோம் அப்படி இப்படின்னு சொல்லுவாவல்லாக்க. இந்த காலத்து பிள்ளைகளுக்கு சொன்னா ஒண்ணும் கேட்க மாட்டேங்குவே. அறிவியல் வளர்ந்து போச்சு, விஞ்ஞானி வந்தாச்சு, விஞ்ஞானி கண்டுபிடிச்சு எதை இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு எதுவும் சொன்னாவளா வாங்கினாவளான்னு கேட்குவேன். வேற நம்ம என்ன பதில சொல்ல, யாரு சொன்னா எப்படி சொன்னான்னு கேட்டா நமக்கு பதில் தெரியல. ஆமா, என் பிள்ளைல இப்படிதான் தோண்டி துருவி கேட்டுக்கிட்டே இருந்தாளுவே. அது தோசம் பிடிக்கும், இது தோல் நோயெல்லாம் வந்து போகும்னு சொல்லுவாவே, பார்க்கப்படாதுன்னு சொல்லிட்டேன். அதனால அதுக்கப்புறமா முணுமுணுத்துக்கிட்டே கிடந்தாளுவே. அப்புறம் போன்ல பார்த்துட்டு கிடந்தாளுவே போல இருக்கு. போன்ல வருது, நாங்க போன்ல பார்க்கோம், லைவா போடியாவே, நாங்க அதுல பார்க்கணும்னு பார்த்துட்டு கிடந்தாளுவே. நான் எனக்கு ஒரே பயம்தான். இப்பதான் ஒருத்தி பியாய் பிடிச்சி இப்பதான் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கா, மந்திரிச்சு கயிறை கட்டிட்டு வந்திருக்கா, இவ்வளவு இதை பார்த்துட்டு அடக்கால்வலான்னு எனக்கு கொஞ்சம் பக்கு பக்குன்னு தான் இருந்து. சரி நேரடியா பார்த்தா தானே ஏதாவது பிடிக்கும், போன்ல தானே பார்க்காளுவ, பார்த்துட்டு போறாளுவன்னு வேற நான் விட்டுட்டேன். ஆமா, முன்னாடி எல்லாம் அந்த கரகணம் நடக்கும்போது அந்த பாம்பு நிலாவை உளும்புங்கும் போது அந்த ஊசியெல்லாம் தண்ணிக்குள்ள போட்டு நிப்பாட்டி பாப்பாவல்ல. என்னடே? ஆமா சொல்லுவாவே. நாங்க சின்ன வயசுல எங்க அக்காவை நானும் போட்டு பார்த்திருக்கோம். ஒரு டைம் எங்க அக்கா நிக்கு நிக்குன்னா எனக்கு நான் போட்டு பார்த்து நிக்கல, நானும் அதை கண்ணால ஒழுங்கா காணல. அது என்ன உண்மையோ பொய்யோ தெரியல. என் மூளை எனக்கு பாடம் எடுத்துட்டு நடந்தாளுவே. பூமி, நிலா, அதுக்கப்புறம் அந்த பக்கம் சூரியன், மூணும் ஒரே நேர்கோட்டுல வாரதுனால அப்படி சூரியன் அந்த பக்கம் இருக்கிறதுனால நிலா வெளிச்சத்தை தாண்டி இங்க வரும்போது அந்த நிலா வந்து சிகப்பு கலர்ல தெரியும். இதுதான் சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்ச அறிவியல் இதுன்னு என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தாளுவே. அப்படியெல்லாம் கிடையாது, பாம்பு தான் நிலாவை முழுங்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன் நான். அதுக்கு அவ்வளோ என்னைய ஒரே கிண்டல் பண்ணி சிரிப்பு. சோறு வெறி எல்லாம் ஏழு எட்டு மணிக்குள்ள தின்னு முடிச்சிருந்தா ஒருத்தையும் சோறு அதுக்கப்புறம் ஒன்பது மணிக்கு மேல எதுவும் திங்க கேட்கப்படாதுன்னுட்டேன். சோத்து சட்டி பானையெல்லாம் கழுவி எடுத்துட்டேன். அதுக்கும் என்னன்னு சிரிச்சுட்டு கிடந்தாளுவே தெரியுமா? ஆமா, சோத்து பானைக்கெல்லாம் தர்ப்பை புல்லு இல்லாட்டினா துளசியில எதையாவது பிச்சு போடணும் போவல்ல. அதனால நானும் அதெல்லாம் எங்க தேடி எடுத்து கொண்டு போட. அதனால நான் இது முன்னாடியே அரிசிக்குள்ளெல்லாம் கொண்டு போட்டுட்டேன் பத்துக்க. துளசியும் தர்ப்பை புல்லெல்லாம் அதுக்குள்ள போட்டேன். சாப்பாட்டுக்குள்ள நமக்கு போட மனம் வராதுல்ல. அதனால அதெல்லாம் சீக்கிரம் சாப்பிட்டு நானும் எல்லாம் கழுவி கவுத்திட்டேன். என்னதான் சயின்ஸ் உலகமா இருந்தாலும் கண்ணுக்கு தெரியாத ஏதாவது ஒண்ணு இருக்கிறதுனால தானே நம்ம முன்னோர்கள் சொல்லி இருப்பாவே. அதை நினைச்சுக்கிட்டு நான் இதுவேல ஏதாவது பிடிச்சுக்கிட போது தோசை மிச பிடிச்சுக்கிட போதுன்னு நினைச்சுக்கிட்டு நான் பிடிச்சு உள்ள போட்டேன். அவங்களும் என்னமோ சொல்லிட்டு போறாள் வேணும். ஆனா உங்க பிள்ளைகள சொன்ன மாதிரி என் பிள்ளைல இந்த மாதிரி தான் சொல்லிச்சுவே. அதுவே சொல்லியதும் சரிதான்னு ஒரு பக்கம் தோணுது. அந்த சூரியனை தாண்டி அந்த நிலா வெளிச்சத்தை தாண்டி வாரதுனால அது கதிர்வீச்சு தான் உடல்ல பாதிச்சு தோல் நோய் இந்த மாதிரிலாம் வரும் அப்படின்னு சொல்லுதுவே. அதுவே சொல்றது ஒரு பக்கம் சரிதான். அதை தான் யாரும் வெளியே போகக்கூடாதுன்றதுக்காண்டி முன்னோர்கள் ஒருவேளை வெளியே போனா ஏதாவது ஒரு கண்ணு கெட்டு போவோம், நோய் வரும், நொடி வரும்னு சொல்லி நம்மளையும் இப்படி பண்ணியிருப்பாங்களோன்னு தோணுது. எல்லாத்துலயும் ஒரு காரணம் இருக்கு பத்திலாக்க. ஆமா சரசு, நீ சொல்லியதும் சரிதான். இந்த காலத்து பிள்ளைகள் கொஞ்சம் விவரமா தான் பேசுது, நாலு விஷயத்த பாக்குதுவே, படிக்குதுவே, தெரிஞ்சுக்கிடுதுவே. இருந்தாலும் நமக்கு மனசுக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கு. அதுவே சொல்லி அதுக்கு நமக்கு பதில் சொல்ல தெரியலன்னா தான் அதுவே நம்மளை எப்படி கண்ட்ரோல் பண்ணி அவளை நினைக்கிவே. எதுவா வேணா இருந்துட்டு போட்டு என் பிள்ளைகளை நான் பார்க்க விடலம்மா. ஆமா, லைட்டு கிட்டலாம் ஆஃப் பண்ணிட்டு சீக்கிரமா போய் நாங்களும் படுத்துட்டோம். இங்கேயும் வேப்ப முத்து தானே? ஏன்னா கொண்டா கொண்டா, எனக்கு தான் வேப்பம்பழம் பறிக்கிட்டு வந்தியோ? ஆ, நல்ல அலைவாவ. இதை நான் எனக்கு பறக்கிட்டு வந்தேன். இப்ப வேப்பமுத்து பறக்க தான் நானும் பெரிய பொண்ணும் போறோம். ஏதாவது கூட கூட இருந்தா தாங்கடே. நீங்க தான் இந்த தேங்காலிய கூட நிறைய வச்சிருப்பீல்ல, அதுல நாங்க பறக்கி போட்டு தலையில வச்சு கொண்டு வந்துக்கிடுவோம். அது இருந்தா தாங்கடே. இல்ல அது எங்க இங்க இருக்கும்? அது வீட்டுல அங்க தோட்டத்துல எல்லாம் கிடக்கும், வீட்டுக்குள்ள அதை கொண்டு வர முடியாம. அப்படியா? அப்ப நாங்க உங்க தோட்டத்து பக்கம் தான் அங்கதான் போய் பறக்க போறோம். அப்ப எடுத்துக்கிட்டட்டுமா தோட்டத்துல அந்த தேங்காய் பறக்க கூடைய மட்டும்? ஏ வேப்பம்பழம் பறக்க அங்கேயே போப்பிரியே? நானும் அங்க ஒரு இடம் பறக்கிறதுக்கு போனோம்னு பார்த்தேன், என்ன நீயும் பறக்க போனோங்க? எனக்கு பறக்க தர முடியும்? ஆ, நல்ல அலைவியல. வேப்பம்பழம் வேப்பமுத்து ஒரு ஒரு கிலோ நூத்தம்பது ரூபாய் என்னமோ சொல்லியாவ. அதனால நானே என் மாமியார் கிட்ட சவால் விட்டுட்டு வந்திருக்கேன், நீங்களா நானா பார்க்கணும்னு. அதனால பெரிய பொண்ணையும் கூட்டுக்கிட்டு நான் வேப்பம்பழம் பறக்க தான் போறேன். அதுக்குதான் உங்ககிட்ட கூட கேட்க வந்தேன். எல்லாம் அப்ப கொஞ்சம் பொறுங்க, நானும் வாரேன். நம்ம சேர்ந்தே போய் பறக்கிட்டு வருவோம். என் பிள்ளையில கூட்டிட்டு போலான்னு பார்த்தா அவ்வளவு வர முடியேன்ட்டாலுவே அப்படியே இருந்தானே லீவு ஓடி போச்சு. அதனால அப்ப வாங்கலாம், நம்ம துணைக்கு ஆள் இல்லாம தான் நான் போகாம இவ்வளவு நேரம் சரஸ்ட கூட அதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்ப சேர்ந்து போயிட்டு வருவோமாளா?
ஆ வாரோம். ஆனா உங்களுக்கு பறக்கி தர மாட்டோம். அவியவிய பறக்கிறது அவியவியலுக்கு தான். பெரிய பொண்ணு அவ அவளுக்கு பறக்கிறேன்ட்டா. அதனால நான் பறக்கிறது எனக்கு, நீங்க பறக்கிறது உங்களுக்கு, அவியவிய பறக்கிறது அவியவியலுக்கு. சரி பரவாயில்ல, இருந்துட்டு போட்டு வாங்க, அப்ப எல்லாம் போவோம். அப்ப எக்கா கொஞ்சம் பொறுங்க, நானும் பீடி பீடி தட்டை கொண்டு வீட்டுல போட்டுட்டு வாரேன். ஒரு கவருக்கு வரி ஏதாவது எடுத்துக்கிட்டு எல்லாரும் போவோம். ஆளாளுக்கு கொஞ்சம் பறக்கிட்டு வந்தேன்னா எனக்கும் வீட்டுல கொஞ்சம் முத்து இருக்கு, சேர்த்து போட்டு கொடுத்துக்கிடுவேன்ல வியாபாரிக்கிட்ட. ஆமா நானும் வாரேன்டே, என்னையும் கூப்பிட்டு போங்க. என் தோட்டத்துலயும் அங்க நிறைய முத்து கிடக்கு. வாங்க வாங்க, அப்ப எல்லாரும் போவோம்.
மைனியே, உங்களுக்குமா வேப்ப முத்து பறக்கணும்?
ஏழா நான் வேப்ப முத்து புளி எல்லாமே தான் பறக்குவேன்.
ஆமா ஆமா, உங்களுக்கு தான் எவ்வளோ இருந்தாலும் ஆத்தாத.
ஏலா அப்ப கொஞ்சம் பொறுங்க, நான் இந்த முத்தை மட்டும் கழுவி காய போட்டு ஓடியாரேன். ஆ சீக்கிரம் ஓடியாங்க, சீக்கிரம் ஓடியாங்க.